மீனராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியிலே சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஃபஸ்ட்டு சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க, சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த வாரத்தில் வருமானங்கள் உங்களுக்கு எவ்வளோக்கு இருக்கோ செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் பணம் தங்குறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் குறைவு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகுமானா பெருசாக இல்லை. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் வேண்டாம். ரொட்டீனாக லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை மட்டும் இந்த வாரம் ஃபாலோ பண்ணுங்கள். உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நமக்கு தேவையற்ற மனவருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. ஏதாவது பெருசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் சுமாராக தான் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இல்லை. உங்களுடைய கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வேண்டாம். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் பெருசாக இல்லை, லாபகரமாக இல்லை. லாபம் வர்ற மாதிரி தோற்றம், பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் யாரையா பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் பரவாயில்ல, மகிழ்ச்சி சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், கரியர், ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுவும் அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இல்லை. இந்த வாரம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அல்லது வேலையில் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் பொதுவாக குறைவு. அதனால் நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு தான் இந்த வாரம் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக நிதானமாக இருங்க. உங்களுடைய கரியரில் உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுறதுக்கோ சுப்பீரியர் உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணுறதுக்கோ இந்த வாரம் வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய வாரம் நிறைய இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு, கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும் நடப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த வாரம் நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும், வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.